வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட தீயணைப்புத்துறை நண்பன். ஆடு ஒன்று தண்ணீர் உள்ள கிணற்றில் தவறி விழுந்துவிட்டது. எப்படியாவது என்னுடைய ஆட்டை மீட்டுத் தருமாறு எங்களிடம் கேட்டனர். உடனே தீயணைப்புத்துறை நண்பர்களுடன் விரைந்து சென்று அந்த கிணற்றை பார்க்கும்போது அந்த கிணற்றை சுற்றிலும் புதர் மண்டி கிடந்தது. ஒரு சைடு மட்டும் கிணற்றில் உள்ளே இறங்கி ஆட்டை மீட்பதற்கான வழி ஒன்று இருந்தது. உடனே எங்கள் தீயணைப்பு நண்பர் ஒருவர் கயிறு ஒன்றை பயன்படுத்தி பொறுமையாக கீழே இறங்கினார். அந்த ஆட்டை பிடிக்க சொல்லும்போது அந்த ஆடு கிணற்றை சுற்றி வந்தது. தண்ணீரில் நீந்தி சென்று பொறுமையாக அந்த ஆட்டை பிடித்து அந்த ஆட்டை இடுப்போடு அணைத்துக் கொண்டு பொறுமையாக மேலே கொண்டு வந்து பத்திரமாக உரிமையாளரிடம் ஒப்படைத்தார். ஆட்டை காப்பாற்றிக் கொண்டு வந்து உரிமையாளர்களிடம் ஒப்படைத்த உடனே உரிமையாளர் கண்ணில் அவ்வளவு ஒரு ஆனந்தம். ஆசையாக வளர்த்த ஆட்டை மீட்டுக் கொடுத்ததுக்கு நன்றி என்று அவர் கூறினார். உடனே நாங்களும் நன்றி கூறிவிட்டு ஆட்டுக்குட்டியை கீழே விட்டுவிட்டோம். உடனே அந்த ஆட்டுக்குட்டியும் துள்ளி குதித்து சென்றது. ஸோ நன்றி, வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விலங்குகள் ஏதேனும் இடர்பாடில் சிக்கிக் கொண்டால் மற்றும் தீ எரிந்தால் அணைப்பதற்கு தீயணைப்பு துறையை அழைக்கவும். நன்றி, வணக்கம்.